தங்கத்தின் விலை ரூபாய் 75,000 கடந்தது. நகை பிரியர்களுக்கு அதிர்ச்சி. 1 லட்சத்தை தொட வாய்ப்பு என்று பொருளாதார நிபுணர்கள் கணிப்பு. நடுத்தர மக்கள் ஷாக். சென்னையில் இன்று ஜூலை 23 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 760 உயர்ந்த நிலையில் ரூபாய் 75,040-க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதன் ஒரு கிராம் விலை ரூபாய் 95 உயர்ந்து ரூபாய் 9,380 நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. தங்கத்தின் விலை கடந்த சில நாட்களாக சீரற்ற நிலையை காட்டி வரும் நிலையில் இந்த வாரம் தொடர்ந்து உயர்வை பதிவு செய்துள்ளது. இது நகை பிரியர்கள் மற்றும் இல்லத்தரசிகளிடம் பெரும் ஏமாற்றத்தை உருவாக்கியுள்ளது. இந்த ஆண்டு தொடங்கியதிலிருந்தே தங்க விலை கணிசமாக அதிகரித்து வரும் நிலையில் சர்வதேச அரசியல் பதற்றங்களும் இவ்விலையினை மேலும் தூண்டிவிட்டன. கடந்த ஜூன் 14ஆம் தேதி சவரனுக்கு ரூபாய் 74,560 மற்றும் கிராமுக்கு ரூபாய் 9,320 என்ற உயர்வு புதிய உச்சத்தை தாண்டியது. இஸ்ரேல் பாலஸ்தீனம் இடையே நிலவும் போர் மற்றும் பிற உலகளாவிய பொருளாதார தாக்கங்கள் காரணமாக தங்கம் ஒரு நாள் அதிகரித்து மறுநாள் குறைவது போல ஆட்டம் காட்டி வருகிறது. ஆனால் கடந்த வாரமோ முழுமையாக உயர்விலிருந்து வரும் விலை இன்று மீண்டும் அதிகரித்துள்ளதால் மக்கள் கவலையுடன் உள்ளனர். தற்போதைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரங்களை பார்க்கும்போது சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு கிராமுக்கு ரூபாய் 9,380ஆகவும் ஒரு சவரனுக்கு ரூபாய் 75,040ஆகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. 24 கேரட் தங்கம் ஒரு கிராமுக்கு ரூபாய் 10,223 என்றும் ஒரு சவரனுக்கு 81,864 என்றும் விற்பனை செய்யப்படுகிறது. 18 கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமுக்கு ரூபாய் 7,730 என்றும் ஒரு சவரனுக்கு ரூபாய் 61,840 என்றும் உள்ளது. சென்னையில் வெள்ளியின் விலை ஒரு கிராம் ரூபாய் 129ஆகவும் ஒரு கிலோ ரூபாய் 1,29,000ஆகவும் விற்பனை செய்யப்படுகிறது. தங்கத்தில் முதலீடு செய்ய விரும்புவோர் எப்போது வாங்குவது சிறந்த நேரம் என்பது பற்றி கணிப்பதே சவாலாகி வருகிறது. இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.